அனைவருக்கும் மதிய வணக்கம் மற்றும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நமது இரவங்கலார் வாட்ஸ் குரூப் அணியினர் வந்துட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அவங்க வந்துட்டு நம்ம இரவங்கலாறு பொதுமக்களுக்கு நல்லபடி நல்ல உதவி காட்டிட்டு நல்ல வழியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போல் இன்னமும் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் சேரணும். இரவங்கலார் எஸ்டேட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த குரூப்புக்கு வரணும். இரவங்கலார் எஸ்டேட்டுக்கு எல்லாமே நல்லது பண்ணணும். இந்த குரூப்புக்கு இன்னும் நல்லபடி செயல்பட வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இணையவழி மூலமாக இந்த கிறிஸ்து பிறந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறை மாநகரில் அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்று சேர்ந்து பல ஆண்டுகளாக இந்த விழாவினை நடத்தி கொண்டு வருகிறோம். தற்போது மக்களுடைய அதிகப்படியான மக்கள் இல்லாத காரணத்தாலும் விழா சிறப்பாக நடைபெற நம் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இரவங்கலார் வாட்ஸ்அப் குழு மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு வருங்காலங்களையும் இந்த விழா சிறப்பாக நடைபெற உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு எனது வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு எதிர் வருகின்ற தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். இரவங்கலார் பொதுமக்களுக்கும் மற்றும் நம்ம ஐவிஎஸ் குரூப்பு இரவங்கலார் நண்பர்கள் குழு பயணிக்கும் அனைவருக்கும் 15வது வார்டு கவுன்சிலர் ஹேமா அவர்களின் தந்தை என்ற முறையில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக வந்து நம்ம நியூ இயரையும் வாழ்த்துக்களும் வருகின்ற பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு எங்களுடைய கிறிஸ்துமஸின் சார்பாக முதலில் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இரவங்கலார் எஸ்டேட்டிலிருந்து பலமுறை இங்கே இருந்து தொழிலாக வேலை பார்த்த பிள்ளைகளெல்லாம் வெளியில் போயிருக்கீங்க, வந்திருக்கீங்க. இரவங்கலார் எஸ்டேட் பொது விஷயங்களுக்காக நல்ல நல்ல விஷயங்களை செய்து தருகிறீர்கள். ஆனால் உதவிகளும் நிறையா கிடைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நல்ல ஒரு உதவிகளை வந்து செய்கிறீங்க. இதை மீண்டும் மீண்டும் நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பிலிருந்து எங்களுக்கு இந்த ஒத்துழைப்பு நல்கணும். இந்த எஸ்டேட் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும். ஒரு நல்லது கெட்டதுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த எஸ்டேட் மக்கள் என்னைக்கும் மறக்காது. நன்றி உள்ள மக்களாக இருப்போம்.
ஏற்கனவே வாங்கி கொடுத்துருக்கீங்க.
கொடுத்ததற்கும் நன்றி. குறிப்பாக இரவங்கலார் எஸ்டேட் வாட்ஸ்அப் குரூப்பு ஃப்ரெண்ட்ஸ் விளையாட்டு நண்பர்களுக்கும் எங்களுக்கு கிறிஸ்துமஸ் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துகிறோம். அடுத்து வரவிருக்க புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தி பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இரவங்கலாறு நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து இந்த இரவங்கலாறு எஸ்டேட்டுக்கு இந்த நல்ல ஒரு சிறப்பு படுதாவை எடுத்து கொடுத்ததுக்கு இரவங்கலாறு பொதுமக்கள் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றி உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
வாட்ஸ்அப் குரூப் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு தார்பாய் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பொதுமக்கள் சார்பாக எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி வாட்ஸ்அப் குரூப்புக்கு.
நீங்கள் வந்து நம்ம இந்த ஊரில் பிறந்தோம் வளர்ந்தோம், நம்மளால் வர முடியல அப்படி இப்படின்னு எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க, இது நம்ம ஊர். நீங்கள் வரதுக்கு தங்குறதுக்கு எதுனாலும் இது எங்களால் முடிஞ்ச சிறந்த உதவியை நாங்கள் செய்வோம். நாங்கள் அதை கண்டிப்பாக செய்கிறோம். நீங்கள் வந்தாலே போதும், இது நம்ம ஊர்னு நினச்சி வாங்க. எங்களால் அரசியல் ரீதியாகவும் சரி, கம்பெனி ரீதியாகவும் சரி முழு சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக வர வேணாம்னு நினைக்க வேணாம், உங்களை யாருமே நினைக்கல. கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக இன்னொன்றுனா வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த சப்போர்ட் நாங்கள் ரெடி பண்ணுவோம். நீங்கள் திடீர்னு வந்தால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. கண்டிப்பாக நீங்கள் வரதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம குரூப் அட்மின் மூலியா ஒரு தகவல் கொடுங்க. இந்த மாதிரி இத்தனை பேர் நாங்கள் வரோம், நாங்கள் ஃபேமிலியாக வரோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம்.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் அண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஒன்று பேசு, பலமா பேசு, யாரும் காது கேட்கல.
Ilanthendral cricket club Abin Sanjay Abinesh Sanjay Ashwin Sanjay Ashwitha Christmas நல்வாழ்த்துக்கள்.
நண்பர்கள் குழு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நான் வந்து பாரதி ராஜா, இரவங்கலார்லேயே இருக்கேன், இரவங்கலார்லேயே பிறந்தேன், இரவங்கலார்லேயே இருக்கேன். நீங்கள் எல்லாம் வெளியிலேயே போயிட்டீங்க, புரியுதா? எல்லாமே செய்கிறீங்க, கேட்குறதுக்கு முன்னாடியே எல்லாமே முன் வர்றீங்க. அதனால் வந்து உங்களுக்கு கோடான கோடி நன்றி. இனிமேலும் வரும், நீங்களும் வரணும். அதை வந்து செய்கிறது பெருசு இல்லை, நேராக வந்து போகிறது தான் பெருசு. அதை வந்து நாங்கள் வந்து எப்பயுமே வந்து உங்களை வந்து ஆராதிக்கிறோம். நீங்கள் வந்து வாங்க.